வணக்க நண்பர்களே ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க ரொம்பவே முக்கியமான பதிவு வீடியோல காட்டப்படும் இந்த மூணு பேரை பாருங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி கரசமங்கலுக்கு பக்கத்துல கீழ்படுவன்குட்டை கிராமத்துல வசிக்கிறாங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் எட்டாம் தேதி வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க அதுக்கப்புறம் அவங்க வீடு திரும்பல அம்மா பையன் பொண்ணு மூணு பேருமே காணாம போயிட்டு இருக்காங்க அந்த பொண்ணோடைய அம்மா தான் இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க எல்லா இடத்துலயும் தேடி பார்த்திருக்காங்க எங்கேயுமே கிடைக்கல மூணு பேர் காணாம போயிட்டு இருக்காங்க ஸோ உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மூணு பேர் காணாம போனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப வேதனையா இருக்காங்க காவல்துறையிலயும் புகார் பண்ணியிருக்காங்க அவங்களும் எஃப்ஐஆர் காப்பி போட்டிருக்காங்க சோ இவங்களை எங்கேயாவது நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா வீடியோல கொடுத்துக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க பிளீஸ் எத்தனையோ வீடியோவை நீங்க ஷேர் பண்றீங்க மூணு பேர் காணாமல் போயிட்டா அவங்களுடைய வருத்தம் என்னன்றது உங்களுக்கு தெரியும் நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்ல அவங்களால பேச முடியல ஏன்னா மூணு பேர் ஒரு குடும்பத்துல காணாமல் போயிருக்காங்க அவங்களுடைய வலி வந்து எனக்கு தெரியுது